வணக்கம், welcome to Kumari Meenavan. இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் வந்து மட்டு தொழில் பார்த்துட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு விசைப்படகு கிட்ட வந்து ஒரு மீனவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவங்கள கரையை கொண்டு போக முடியுமான்னு கேட்டாங்க. ஸோ அவரை இந்த எங்கள் வள்ளத்தில் ஏற்றி கரையை கொண்டு போகிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது வந்து தொடர்ச்சியாக எல்லா போட்டுங்கள்லையுமே அடிக்கடி நடக்கிற ஒரு விஷயந்தான். ஏன்னா விசைப்படகு எல்லாமே பத்து நாள் பதினஞ்சு நாள் கடலில் தங்கி மீன் பிடிப்பாங்க. ஸோ தொழிலுக்கு போன ரெண்டு மூணு நாள்லேயே ஏதாவது ஒரு ஃபிஷர்மேனுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா அவங்க வந்து அந்த மீனவரை வந்து கரையை இறக்கி விட வருவாங்க. ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி சின்ன படகுங்க, அதாவது எங்களை போல் வள்ளத்தை பார்த்தாங்கன்னா அது டெய்லி தொழிலுக்கு போயிட்டு வர்றது. ஸோ அந்த படகுல வந்து ஏற்றி விட்டுருவாங்க, ஏற்றி கரைக்கு விடுவாங்க. அதனால் அந்த விசைப்படகுக்கும் லாபம் தான். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து எந்த ஒரு மீனவருமே ஏற்ற மாட்டோம் அப்படின்னு எல்லாம் சொல்ல மாட்டோம். அவருக்கு எவ்வளோ உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஏற்றி அவங்கள நாங்கள் கரையை கொண்டு போய் விட தான் செய்வோம். அதுதான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய மீன்களை பற்றி, மீனவர்கள் லைஃப் ஸ்டைலையும் பற்றி நம்ம சேனலில் வீடியோ வந்துட்டுருக்கு. ஃபேஸ்புக்லேயே இன்ஸ்டாகிராம்லேயே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷர்மேனை நம்ம போட்டில் ஏற்றியாச்சு. அந்த ஃபிஷர்மேனுக்கு கொஞ்சம் நல்ல முடியாமல் இருந்தது. அப்புறம் அவர் கொஞ்சம் வெயிட்டான ஆள்னால போட்லேருந்து இந்த சின்ன வள்ளத்துக்கு ஏற வந்து அவரால் முடியல. அதனால் வீடியோ எடுத்துகிட்டு இருந்த பையன்தான் செல்லை வச்சுட்டு அவர் கையை பிடிச்சி இறக்குனனால அந்த வீடியோ மட்டும் ஒழுங்காக எடுக்க முடியல. இப்போ நீங்கள் பார்த்த ஆளை தான் நாங்கள் போட்லேருந்து வள்ளத்தில் ஏற்றின ஆள். அது ஒரு ஹிந்திக்காரரு. இது இப்போ நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து மட்டு தொழிலுன்னு சொல்லுவோம், பொடி மட்டு தொழில். இந்த மட்டு தொழில் எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ இருக்குது. ஸோ மறக்காமல் போய் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம குமரி மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாலேயே ஃபேஸ்புக்லேயே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.